ஒரே மாதத்தில் ஐந்து முதல் இருபது கிலோ வரை எடை குறைக்கலாம். எவ்வித ஆர்டிபிஷியல் சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் இயற்கை முறையில். உலக சாதனையாளர் Paramaguru fitness.
Video cameraman roll on பண்ணிட்டாலே நமக்கு ரோலிங் ஆயிடுது. என்ன ப்ரோ,
ஆமா, சிரிப்பு காமிச்சிட்டே இருக்கான். சரி, ஓகே, ரைட்.
யாரு முதல்ல ஆரம்பிக்கிறது?
சங்கி அந்த சந்தானமும் இன்னொருத்தர் நைட் இப்படி தானே உட்காந்து. டேய் கண்ணை மூடு
என்னால முடியலடா.
ப்ரோ, சீரியஸா அவன் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ப்ரோ எடிட்டர் ப்ரோ இதே போட்டுருங்க. எடிட்டர் ப்ரோ மறந்துடாதீங்க.
மா மனிதன் ஒன்னே யார் ஞாபகத்துக்கு வரா?
கண்ணன் கேமராமேன்.
என்னது? விட்றா விட்றா.
இல்ல இல்ல விஜய் சேதுபதி, சீனு ராமசாமி எடுத்த படம்.
இதெல்லாம் ரொம்ப டூ மச்.
இன்னைக்கு என்னென்ன ஆக போதோ தெரியல.
எப்பயுமே கேமராமேன் ஆப்போசிட் நின்றுட்டு இருந்தாலே நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா அவன் கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்காங்களா ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களா நமக்கு தெரியாது.
அது நம்ம ஆஃபீஸ் கேமராமேனு எல்லா இடத்துலையுமே அழகாக ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. முக்கியமாக அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க, அந்த வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. என்னங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பார்த்துடலாமா?
நிச்சயமா.
Welcome to the imperfect show, Setha Elangovan.
நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
சகோ, உங்க பேரை நான் எடுத்துக்கிட்டது ஒன்றும் கோவம் இல்லையே?
சொல்லுங்க சகோ. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோட அன்பு தம்பி நீங்கள்.
ஓகே, யார் அந்த ரெண்டு பேருனா, சனிக்கிழமை அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு பிரதர்.
ம்
இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்தது.
ம்
அமர் பிரசாத் ரெட்டிங்கிறவர் இருக்கார்ல, அந்த பொண்ணுகிட்ட சிக்னல் கொடுக்குறாரு, காலில் விழுகு காலில் விழுகுன்ட்டு.
ம்
உடனே அந்த பொண்ணு பார்த்துட்டு காலில் விழுக அப்படியே அதை எடுத்து மாட்டிக்கிட்டேயே பங்கு பத்தியா அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ பயங்கர வைரல் ஆயிடுச்சு.
ம் சமூக வலைதளங்கள் முழுக்கவே அதான் அவர் இப்படி இப்படிங்கிறதெல்லாம் எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்கு.
மரியாதை எப்பயும் தானா தேடி வரணும், நம்மளே போய் கேட்கக்கூடாதுங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம்.
ம் நல்ல விஷயந்தான்.
ம்
இந்த பக்கம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுடைய ஆளுங்கட்சிலாம் வச்சு பாருங்க இப்படி இல்லாமல் பண்ணுறது என்னங்க அப்படி சொல்லி கொடுத்தா கூட்டு வர்றது அப்படின்னு ஓவராக கம்பு சுற்றுனாங்க.
ம்
ஆனால் அவங்களுக்கு ஒரு சின்ன இது, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இதே போல் வேற மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பையனே வந்து அப்பாவுக்கு சிக்னல் கொடுத்துருக்காரு.
ம் அப்பாக்கு இல்லை, மேயருக்கு.
அப்பாவுக்கு இல்லை, பக்கத்தில் இருக்கிற மேயருக்கு.
ஆ
யாருன்னா நம்ம ரொம்ப காமெடியாக பேசிட்டே இருப்பார் இல்லையா, சீனியர் அமைச்சர் துரைமுருகன்.
ஆமாம்,
அவர் வந்துட்டு இருக்காரு பக்கத்தில் கதிர் அப்படியே பார்த்துட்டு இப்படிங்கிறாரு.
ஆமாம்.
அவர் ரொம்ப டெக்னிக்காக கண்ணாடி மட்டும் இப்படிங்கிறாரு. உடனே அந்தான மேயர் அவங்க
அப்பா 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 கண்ணாடி போட்டிருக்காருல்ல, மரியாதை மரியாதை.
அப்படின்னு மேயர் உடனே வந்துட்டு வணக்கம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்களா.
ம் வணக்கம் போலாம் வைக்கல, நீ கீழே சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்றாங்க அவங்க மேயரு.
ஆ கும்பிட்றாங்க. ஒரு நல்ல விஷயமா ஆசீர்வாதம் இருக்கும்.
மரியாதை என்னன்னா பிரதர், மீடியா முன்னாடி மரியாதை வாங்கிக்கிறாங்க. அப்பதான் நிறைய பேருக்கு போய் தெரியும்.
ம்
அவங்களுடைய பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக மீடியா முன்னாடி தான் அந்த ஆக்ஷன் காட்சிகள், இந்த காட்சிகள்லாம் அரங்கேற்றுறாங்க. அதை நம்ம மக்கள் முன்னாடி வந்து போட்டு உடைச்சிட்டோம்.
உண்மைதான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா சுயமரியாதை என்ன விழா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு.
ம்
காலையே விழக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி அங்க வந்துட்டு இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு.
ம் ஆமா, அப்பார்ட் ஃப்ரம் ஜோக் நம்ம ஒரு சீரியஸான விஷயம் பேசுவோம் பிரதர். சனிக்கிழமை அந்த ஜூனியரோட இதில் தான் நான் கையில் வச்சிருக்கேன். முப்பத்தோரு நாட்கள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அந்த கவர் ஸ்டோரியில் வந்த இது. இதை படிக்கிறப்ப நம்ம ஒவ்வொருத்தருக்குமே நமக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாருக்குமே வந்து எழும். சனிக்கிழமை இதில் வந்துச்சுல்ல, ஞாயிற்றுக்கிழமை பட்டப்பகல்லையே ஒரு படுகொலை சம்பவம் வந்து கரூர் நடந்திருக்கு. யாருக்கு நடந்திருக்குன்னா சமூக ஆர்வலரை லாரி ஏற்றி கொண்டு இருக்காங்க. ஜெகநாதன்கிற ஒரு பிரதர், சமூக ஆர்வலர், விவசாயி. இவருக்கு யார் வந்து கொன்னான்னா செல்வகுமாருங்கிறவர், தனியார் வந்து கல்குவாரி வச்சுக்கிட்டு இருக்கவர், சின்னண்டாங்கோயில் பகுதியை வந்து சேர்ந்தவர். குப்பமுக கிராமத்தை இந்த விவசாய லேண்டு பக்கத்துல தான் அந்த கல்குவாரியுமே இருந்திருக்கு. ஆல்ரெடி செல்வகுமாருக்கும் ஜெகநாதருக்கும் முன்பகையெல்லாம் இருந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே போய் கா பரமத்தி காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்காரு, என்னை கொல்ல சதி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப விசாரிச்சுட்டு தான் இருந்தாங்க காவல்துறை. இப்ப என்னன்னா அந்த உரிமை முடிஞ்சிருக்கும்ல, அதற்கு பிறகுமே செல்வகுமார் தொடர்ந்து அந்த கல்குவாரி வந்து இயங்கிட்டே இருந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சமூக ஆர்வலர் முகிலன், ஜெகநாதன் எல்லாருமே கனிம வளத்துறைக்கு புகாரா அனுப்புறாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி வந்து அந்த கல்குவாரிக்கு வந்து ஆமா உரிமை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கல்குவாரி இயக்குறீங்கன்னு சொல்லிட்டு சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பகை காரணமாக கரூர்ல நேத்து மாலையில ஜெகநாதனை வந்து மினி லாரி ஏத்தி கொண்டிருக்காரு செல்வகுமார். இப்ப செல்வகுமார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லாரி டிரைவரான சக்திவேல், அவருக்கு உதவியா இருந்த ரஞ்சித் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா பட்டப்பகல்ல இப்படி நடந்திருக்கு தமிழ்நாட்டுல.
இல்ல, மூச்சுக்கு முன்னூறு தடவை சட்டம் ஒழுங்கு சூப்பரா இருக்கு, நாங்க வந்து சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காரு.
ம்
இப்போ கூட சமீபத்துல மதுரையில அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் கூட நாங்க இரவு பகல் பாராம நாங்க சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறாரு.
ம்
அவருடைய ஆஸ்தான முக்கியமான அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் இருக்கக்கூடிய ஊர்லேயே இப்படி ஒண்ணு நடக்குது. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, நீ எதுவும் நாட்டுக்காக எதுவுமே பேசக்கூடாது, அப்படி பேசுனா கொல்லப்படுவாய் அப்படின்னு காட்டுறாங்களா?
ம் அதான்
அரசாங்கம் இன்னும் இதை முன் முன்கூட்டியே இதை தடுக்கணும்ல.
ஆமா.
யார் யாருக்கோ எஸ்காட்லாம் கொடுக்குறாங்க, சமூக ஆர்வலர்களுக்கு கொடுத்த மாதிரி தெரியலையே.
ம் கொடுத்த மாதிரி தெரியல. பட்டப்பகல நடக்குதுங்க. இப்ப முப்பத்தி ஒரு நாட்கள் நூத்தி முப்பத்தி மூணு கொலைங்கிறது சாதாரண விஷயமா?
ம்
எவ்வளவு ஒரு அலாமையான சுச்சுவேஷனு.
ம்
பட்டப்பகல்ல ஒரு சமூக ஆர்வலரை கொல்றாங்கன்னா யாரு காவல்துறை மந்திரி தமிழ்நாட்டுல?
அது
அவரு தான், அவரு தானே அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கணும்.
இல்லை, இதுக்கு முன்னாடியே இதே போல இவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர் வந்து தெரிவிச்ச போட நம்பர்ஸை வச்சு இவர் சைலேந்திர பாபு சொல்லிட்டு இருந்தாரு, அவ்வளோ நம்பர் இல்லை, அதோட கொஞ்சம் குறைவு, ஜீரோன்னு வந்தால் தானே நல்லது.
ம் ம்
அதாவது முந்தைய ஆட்சியை விட நாங்கள் இப்போ பரவாயில்ல அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் இல்லை. மக்கள் ஏன் வந்து வாக்களிச்சாங்க அப்படின்னா ஜீரோ லெவலில் வந்து கொலை கொள்ளைங்கிறது இருக்கணும், அதுக்காக வந்து ஸ்பீடாக போகணும். பட் முதலமைச்சர் வந்து ரொம்ப அவங்களுடைய டீம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க போல.
செயல்படவே இல்லைங்கிறதான் தெரியுது. காவல்துறை என்ன பண்ணுதுன்னே தெரியவே இல்லை. சமூக விரோதிகளுக்கு வந்து கொஞ்சம் கூட பயம் இல்லைன்னு தான் கிடையாது இந்த அரசாங்கத்தின் மீதும் காவல்துறை மீதும். அதான் அடுத்தடுத்து போக நடந்துகிட்டு இருக்கு.
முன்
கரூர் இன்னொரு பஞ்சாயத்து வேற, அரசியல்வாதிகளை அவங்க பஞ்சாயத்து பண்றதுக்கே நேரம் சரியா இருக்கு பிரதர்.
இல்லை, அதனால தான்
அப்புறம் தானே மக்கள் பிரச்சனை எல்லாம் பார்ப்பாங்க.
கரெக்ட், நீங்கள் சொன்ன மாதிரி தான். அதனால தான் வந்துட்டு மக்களுடைய பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தெரியலையோ என்னமோ. கரூர்ல பார்த்தோம்னா இப்ப இவரு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரை பாஜக வந்து ஒரு பெரிய நிறைய அளவுல போஸ்டர் போட்டிருக்கு, ஊழலின் மறு உருவமே அப்படின்னு.
ம்.
அந்த போஸ்டர் பார்த்தாலே தெரியும் வச்சு செஞ்சிருக்காங்க சிட்டிங் அமைச்சரை.
ம்.
இதெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா அந்த பிஜிஆர் நிறுவனத்துக்கு வந்துட்டு ஏன் ஒப்பந்தம் போட்டீங்க, அதுல வந்துட்டு நிறைய அந்த தனி அந்த நிறுவனத்துக்கு நீங்க இது கொடுத்ததுல நிறைய பிரச்சனை இருக்குங்கிறதான் பாஜக போட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு ஏற்கனவே வந்து அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அது முந்தைய ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சியில் பண்ணது அப்படின்னு கொடுத்துருக்காரு. இதை ஒட்டி அண்ணாமலை அவருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஏகத்துக்கும் பஞ்சாயத்து. அதான் இப்படி எல்லா இடங்களையும் இவங்களே முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறனால பப்ளிக்கா யாரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் நேரத்தில் பார்த்தோம்.
தேர்தல் நேரத்துல தான் பார்ப்பாங்க. நம்ம கஷ்டம் அப்போ அவங்க மட்டும் தான் காதில் கொடுத்து கேட்பாங்க. அது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற நேரத்துல நம்ம கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்கிறோம்.
ம்.
முக்கியமா கரூர்ல செந்தில் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கும் நடக்கிற அந்த சண்டையே வந்து பெரிய சண்டையா போய்கிட்டு இருக்கு. இது நடுவுல பத்திரிகையாளராக அரெஸ்ட் பண்றாங்க அப்பப்ப.
இல்லை உண்மை. அதுவுமே வந்துட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறது. அறம் இணைய இதழ் அவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சாவித்ரி கண்ணன் அவர் வந்து பார்த்தாங்கன்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் சம்பந்தமாக நிறைய எழுதியிருக்காரு அவர்.
ம்.
அதில் வந்துட்டு மாற்று கருத்து இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், எது வேணாலும். ஆனால் திடீர்னு வந்துட்டு காக்கி ட்ரெஸ் போடாத, அதாவது சீருடை அணியாத நான்கு காவலர்கள் அப்படிதான் தகவல் வந்தது.
ம்.
வந்து போயிட்டு வாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்குள்ளார அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அவரை அலைக்கழிச்சு இது திண்டிவனம் கூப்பிட்டு போயிருக்காங்க. பார்த்தா கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் உங்களை நாங்கள் கைது செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இதில் பார்த்தோம்னா அவ அதான் பத்திரிகையாளர்கள் அது முறைப்படி வந்து நோட்டீஸ் அனுப்பலாம், மாற்று கருத்து இருந்தால் என்னன்னு கேட்கலாம். அதை விட்டுட்டு இப்படி கவர்மெண்ட் அதிரடி காட்டுறது.
ம்.
நேற்று முழுக்க வந்து எல்லாருமே சமூக ஆர்வலர்கள் பலருமே அவருக்காக ஆதரவாக குரல் கொடுக்கவும் அதுக்கப்புறம் அவர் வந்து விடுவிச்சிருக்காங்க.
விடுவிச்சிருக்காங்க. ஆனா பாத்தீங்களா, சமூக விரோதிகள்கிட்ட அவங்களுடைய வீரத்தெல்லாம் காமிக்கிறது இல்ல, பத்திரிகையாளர்கள்ட்ட காமிக்கிறது, உப்பு சப்பானி இருப்பான் அவன்கிட்ட போய் காமிக்கிறது.
ம்.
காவல்துறை இப்படிதான் செயல்படுதா? இது ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே ரொம்ப கேவலமா இருக்கு.
அதான் சுந்தர் சி படத்துல சொல்லுவாங்கல்ல, யாருப்பா வீக்கா இருக்காங்க ஆசிரியர்கள் இவங்கெல்லாம், அவங்கெல்லாம் தூக்கி போட்டு அடிக்கலான்ட்டு அந்த படத்துல காமெடி வைப்பான். இதுல அந்த லிஸ்ட்ல மகா பொதுஜனங்களும் இந்த ஆட்சியில சேர்ந்துட்டாங்க போல.
அதேதான் மா மனிதனா யார் ஞாபகத்துக்கு வரா?
விஜய் சேதுபதி சீனு ராமசாமி படம் எடுத்தாரான.
இனிமேல் வந்து உங்களுக்கு வைகோ தான் ஞாபகம் வரும்.
ஓ.
ஏன்னா மா மனிதன் வைகோ அப்படிங்கிற ஆவணப்படத்தை நேற்று சென்னையில வந்து திரையிட்டிருக்காங்க.
ம்.
மு க ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாருமே அந்த ஆவணப்பட்ட வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
யார் இதை வந்து முன்னெடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அவருடைய மகன் துரை வைகோ தான்.
ஓ.
மு க ஸ்டாலின் வந்து பேசுறப்ப ஐம்பத்தாறு ஆண்டு கால வாழ்க்கை வரலாறு கொண்டவர் வைகோ, ஒன்றரை மணி நேரத்துல அடக்க முடியாது, இருந்தாலும் அடக்கியிருக்கீங்க, அதை ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ட்டு துரை வைகோக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு, கலைஞர் கருணாநிதி ரொம்ப முடியாம இருந்த காலகட்டத்துல கருப்பு துண்டை போட்டுட்டு வந்தாரு.
ம். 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 ம்.
அந்த சமயத்துல டக்குன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு கருணாநிதி வந்து வைகோ அங்கதான் இருக்காருன்னு சொல்லிட்டு கையெல்லாம் பிடிச்சாரு.
ம். ம்.
வைகோ ரொம்ப ரொம்ப தேம்பி தேம்பி ரொம்ப எமோஷனல் ஆனார் அந்த அந்த காலகட்டத்துல.
ம்.
இப்ப நாடாளுமன்றத்துல கூட வந்து நான் தான் போய் ரெக்வஸ்ட் வச்சேன், உங்களுடைய உடல்நலம் ரொம்ப முக்கியம், நீங்க வேட்பாளராக நாங்கள் அறிவிச்சோம்னா எல்லார் பக்கமும் நீங்க போக வேண்டியது இருக்கும், அதனால நீங்க மாநிலங்களவைக்கு போகணும்னு நான் தான் சொன்னேன், ஏத்துக்கிட்டாரு அப்படி பெருமிதத்தோடு வந்து சொன்னாங்க.
நான்
பழசெல்லாம் மறந்துட்டாங்க போல இருக்கு.
அப்படிப்பட்டவரையா வெளியில துரத்துனாங்க. தமிழ்நாட்டுல இருக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் பஞ்சாயத்து ஆகும், நீங்க அப்படியே டெல்லி பக்கம் போயிடுங்க அப்படின்னாங்களா? இல்லை, இதுவும் அப்பார்ட் ஃப்ரம் ஜோக்கா? சரி, ஓகே.
அதேதான். அப்புறம் என்னன்னா, சின்ன வயசுல வைகோ பேசுறப்ப நான் ஸ்கூட்டர் சைக்கிள் இடத்துல போய் வந்து கேட்பேன் நானு, அப்பேற்பட்ட ஸ்பீச்சு.
அப்பயே முடிவு பண்ணிட்டேன். இல்ல, இவர் ஒரு மாமனிதன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு சிஎம்.
ஆமா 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 பிரதர், அதான் அவர் ஒரே பாராட்ட வைகோ ஒரே நெகிழங்கிற மாதிரி இருந்துச்சு.
உண்மை உண்மை. ம்
இதே கட் பண்ணி ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா, நான் இருக்கிற வரை ஸ்டாலின் முதல்வராக முடியாதுன்னு சொல்லிட்டு இதே வைகோ தான் வந்து தோலை கருப்பு துண்டை போட்டு கர்ஜித்து கொண்டிருந்தார்.
ம் ம் ம்
இப்பொழுது வந்து நெகிழ்ந்து கொண்டிருக்கிறார்.
கரெக்டு. நீங்கள் ஒரு இளம் செட்டு, அதனால் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றீங்க. நான் என் காலத்துக்கு சொல்லணும்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வைகோவுக்கா இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனல் வீசி அப்படியே ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் இது பண்ணி மதிமுக மறுமலர்ச்சின்னு ஒன்று உருவானது. அந்த மறுமலர்ச்சி இன்னைக்கு அதே தாய் கழகத்தின் மூலமாக மாமனிதன் வந்து அப்படியே மலர்ந்து மலர்ந்திருக்கு.
ம் ஆமா, அதேதான் அதேதான் அதேதான்.
பையனே அந்த விழாவை எடுக்கிறாரு. சூப்பர் சூப்பர். என்ன சொல்ல, ஆனால் இங்கே இப்படி நடந்துட்டு இருக்கு இல்லைங்க சிபி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்டோஜியோ அவங்களுடைய மாநாடு நடந்திருக்கு.
ம்
அங்கேயுமே போயிட்டு சிஎம் பேசியிருக்காரு. ரொம்ப சூப்பராக தான் பேசியிருந்தாரு. நீங்கள் வந்துட்டு அரசு ஊழியர்கள், நான் வந்து மக்கள் ஊழியன், ஆக நான் வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு உழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு கன் அதை தான் அவங்களும் கேட்டாங்க.
ம் டைலாக்லாம் ஓகே, கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? ம்
ரொம்ப முக்கியமாக ஆசிரியர்கள்னால ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. முக்கியமான சில இது சொல்லணும்னா, ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பெரிதும் எதிர்பார்த்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் வந்து அதில் இல்லை. அப்புறம் பதினோரு ஆண்டுகளாக பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க பகுதி நேர ஆசிரியர்கள். அவங்க எதிர்பார்த்த அந்த பணி நிரந்தரம் அது கிடையாதுங்க. அப்புறம் பழைய ஓய்வூதியம், இப்படி எந்த விதமான விஷயங்களையுமே அவர் வந்து பேச கிடையாது. அவங்க எதிர்பார்த்த விஷயம் பேச கிடையாது.
ம்
ஆனால் அவங்களால தான் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, ஆட்சி அமைச்சிருக்க முடியாதுலாம் பேசினாரு.
ம் ஆனா வந்து எதுவுமே சொல்லவே இல்லை.
ம்
அதில் என்ன ஸ்ரீ சிஎம் வந்து பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இவருடைய பேச்சு ஒன்றும் ரசிக்க முடியலைன்னு சொல்லிட்டு அங்கிருந்த அரசு ஊழியர்கள் அப்பயே கிளம்பி வெளியே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல மேடையில் இருந்த மு க ஸ்டாலின் முதல்வர் வந்து பார்த்துட்டே தான் இருந்தாரு.
ம்
இப்படியே இருந்ததுன்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க வந்து பதிலடி கொடுப்பாங்க அரசாங்க ஊழியர்கள் அரசாங்கத்துக்கு.
நாலு நாளுக்கு முன்னாடி தான் ஆசிரியர்கள் தினம் வேற வந்துச்சு.
ஏன்னா ஆமா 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 உண்மைதான்.
இல்லை, நீங்கள் சொல்ல வந்தது சொல்லிடுங்க.
இல்ல பிரதர், இவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க, ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில நாங்க முந்நூறு வாக்குறுதி நிறைவேற்றினோம்னாங்களே, அரசாங்கத்து அரசாங்க ஊழியர் கொடுத்த வாக்குறுதியை தானே நிறைவேற்றிறாங்கன்னு சொல்ல முடியுமா அவங்களால?
ம்
பாதி நிறைவேற்ற கிடையாது, அதான் உண்மை.
சிபி சக்கரவர்த்தி, செப்டம்பர் பதினேழாம் தேதி என்ன தினம்?
ம் மோடியுடைய பிறந்த நாள்.
பெரியார் பிறந்த நாள் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். அன்னைக்கு அவருக்குமே பாருங்க, ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவமா இருக்காங்க.
அதேதான்.
பிரதமருடைய பிறந்த நாள். அதனால இந்த நாட்டுக்கு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா அவர் சொன்னது, அவர் அது மக்கள் கேட்கலாம், இல்லை எதிர்கட்சிகள் கேட்கலாம்.
இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கேன்?
நான்
அதேதான் போ.
அரதீவான டான் பாட்டு, அவருக்கு பிடிச்ச ஹிந்தி வேறு அதில் வந்துருச்சு. சரி, மேட்டர் விஷயம் என்னன்னா, பதி இது வரைக்கும் பார்த்தோம்னா அவருக்கு வந்த பரிசு பொருட்கள் நிறைய வந்திருக்கு இல்லையா?
ம்
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட பரிசு பொருட்கள்.
அவ்வளவுதான் வந்திருக்கா? எட்டு வருடங்கள் அதை தாண்டி இருக்குமே ப்ரோ.
நீங்க ஒரு ஃப்ளோவில் நான் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் குறுக்க ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட, அதான் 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 நானும் கொஞ்சம் ரமணா மாதிரி பேசணும்ல, அவ்வளோ வந்திருக்கு.
சரி சரி, ஆ போக போக ஹைவேல போயிட்டு இருக்கீங்க. ஆ ஆ என்ன என்ன நம்பரு?
ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை இல்லை ஆயிரத்தி இரநூறு மறுபடியும் நம்பரில் வச்சு கேம் ஆடாதீங்க.
சரி, ஓகே.
ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட பரிசு பொருட்கள் அதுக்கு மேலே இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு ஏலம் விடலாம். முதல் அடிப்படை தொகை வந்து பத்து ரூபாயிலேருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் அது இது பண்ண வச்சுருக்காங்க.
ம்
ஏற்கனவே ரெண்டு மூணு தடவைலாம் ஏலம் விட்டுருக்காங்க.
ம்
எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா கங்கையை வந்து தூய்மைப்படுத்தணும்.
ஓ, கங்கையில போட போறாங்க அந்த காசை எடுத்து.
ஆ அப்படியும் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் ஏப்பா
ஆத்தோட ஆத்தா போகாம ஆத்த கிளீன் பண்றதுக்காக போட போறாங்கன்னு சொன்னான் பிரதர்.
அது உண்மைதான். அப்புறம் சவுத்தில் இருக்கிற காவேரி, கிருஷ்ணா, இந்த பக்கம் முல்லை பெரியாறு, அந்த வைகை, இதெல்லாம் ஆறு இல்லையான்லாம் கேட்பாங்க.
ம்
அடுத்து இங்கே இருக்கவங்க கேட்பாங்க. சரி, மேட்டர் விஷயம் இதுதான் சிபி, ஆற்றை வந்து க்ளீன் பண்ண போகணும்.
ஓகே, கேட்பாங்களா? கேட்டுட்டீங்களா? தெளிவா சொல்லுங்க.
நீங்கள் என்ன மாட்ட விடாதீங்க, வைக்காதீங்க.
ஓகே ப்ரோ, அவங்க என்னன்னா கங்கையில வந்து நிறைய பேர் வந்துட்டு போறாங்களா இல்லையா மக்கள்?
கங்கை கண்ணுக்கு தெரியுது, காவேரி தெரியலையான்னு கேட்பாங்க. அதை சொல்ல வந்தேன்.
ஆ ஓகே,
சரி, இவ்வளோ பெரிய அதாவது நிறைய அளவுக்கு அமௌண்ட் வந்தால் ஒரு நல்லது நடக்குங்கிறத பிஎம் சொல்லியிருக்காப்புல.
பிஎம் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நாட்டில் இருந்த அந்த பொதுத்துறையை தான் எல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவருடைய பொருட்களை ஏலம் விட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்,
அவங்க மொத்தத்தில் ஏலம் அரசு அப்படின்னு அவார்டு கொடுப்பீங்களா?
நல்லா இருக்கு. ம், இல்லை என்ன அவார்டு கொடுப்பேன்னு தெரில, அதை நீங்கள் தான் முடிப்பீங்க, முடிவெடுப்பீங்க சங்கத்தின் தலைவர்.
சரி பிரதர், பிரதமர் Modi ஒரு ரெண்டு நாட்களுக்கு உஸ்பெகிஸ்தான் வந்து போக போறாரு. எதற்காகனா ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு அப்படிங்கிறதுக்காக.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்தது. அதுக்கு பிறகு கொரோனா காலகட்டங்கிறதுனால தலைவர்கள்லாம் ஒன்றும் கூடி பேசவே கிடையாது.
ம் ம்
இப்போ இதில் வந்து ஷாங்காய் அந்த ஒத்துழைப்பு மாநாட்டில் எட்டு நாடுகள் வந்து மெம்பராக இருக்குது.
ம்
China, India, Pakistan, China, Russia, Uzbekistan போன்ற எட்டு நாடுகள் இருக்குது. இது பார்வையாளர்களாக சில நாடுகள்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து கூட்டாளிகளாக சில நாடுகள்லாமே இருக்குது.
ம்
மொத்தத்தில் பதினாலு நாடுகள் தலைவர் வந்து அங்கே போக போகிறாங்க. இதில் வந்து பிரதமர் Modi கலந்து கொள்ள போகிறார். ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புத்தின் கலந்து கொள்ள போறாரு.
ம் ம்
சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கும் கலந்து கொள்ள போறாரு. அதனால மிக முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புங்கிறாங்க.
ம்
ஆனா சீன அதிபரும் இந்தியாவுடைய பிரதமரும் சந்திச்சு பேசுறதுக்கான எந்த இதுவுமே இல்லை புரோட்டோகால்ல.
ம் ம்
ஆனா அங்க ஓய்வுகள் இருக்கிறப்ப நிச்சயம் பேசலாங்கிறாங்க. முக்கியமா அந்த லடாக் பிரச்சனை நிச்சயம் பேசுவாருன்னு எதிர்பார்க்கறாங்களாம் பிரதமர் Modi அவர்கிட்ட.
எத்தனை நாள் இது பிஎம்து?
ரெண்டு நாட்கள் அங்க
ரெண்டு நாள். அப்போ ரெண்டு டிஷர்ட் போயிடுச்சா திருப்பூர்லேருந்து? ஏன்னா அவர் உள்நாட்டு உற்பத்தி கம்மி பைசாவில் தானே வாங்குவார், ஃபாரின் டிஷர்ட் போட மாட்டார், அதுக்காக கேட்டேன்.
அது போயிட்டு. ஓ, அதனால சொல்றீங்களா? நீங்க வேற, நீங்க டீச்சருக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க.
ம்
நான் தேசிய கொடி எந்த நாட்டுக்கு வாங்க, எந்த நாட்டுல இருந்து வாங்க போறாங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் அப்போல்லாம் அவங்களுக்கு வந்து சுதேசி இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
ஆமா,
இம்புட்டூண்டு ஒரு டிஷர்ட்டை போட்டு அவர் நடந்துட்டாராமா, அந்த விஷயத்துக்கு போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களும் பதிலடி ஆ விட்டு அவங்களும் நாங்கள் கரெக்டாக தான் இருக்கோம், இந்த விலை வந்துட்டு கம்மி தான், ஆனால் எங்களை எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், நீங்கள் போடாத ட்ரெஸ்ஸா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ராகுல் காந்தியை சொல்றீங்களா? ம் ஆமா, ஆமா, பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதான்.
சரி, தமிழ்நாடு எல்லையை தாண்டி கேரளாவுக்கு ஒரு போயிட்டாரு.
ம்
சுற்றுப்பயணம் எப்படி போய்கிட்டு இருக்கு? பாத யாத்திரை சுற்றுப்பயணம் ராகுல் காந்திக்கு.
ஆ நல்லா போயிட்டுருக்கு. நடைய நடை பயணம் சூப்பராக போயிட்டுருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் அவர் பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, நிறையா வந்துட்டு இங்கே நிறையா ஆட்கள் வந்து பார்த்தாங்க. ரோட்டோரமாக சாலையோரமாக இருக்கிற தேநீர் கடையில் போய் தேநீர் சாப்பிட்றது எல்லாமே இது பண்ணார். இப்போ கேரளா போயிருக்காரு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றம்பது கிலோமீட்டர் இல்லையா இந்திய ஒற்றுமை பயணம்.
ம்
அந்த வகையில் தமிழ்நாட்டிலேருந்து இப்போ கேரளா போயிருக்காரு. அங்கேயுமே ஒரு நல்ல வரவேற்பு. அதே நேரத்தில் எங்களுடைய ராகுலின் நடைப்பயணத்தை பார்த்து எதிரிகள் அவங்களுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்குது, பயப்படுறாங்க அப்படின்னு வேணுகோபால் பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதான் டிஷர்ட் மேட்டருக்காக, அதுக்கு தான் இவ்வளோ நேரம் பேச வேண்டியதாக இருந்துச்சு.
ஓகே. ஓ ஓகே ஓகே.
ஆனால் யார் பயப்படுறாங்க?
யார் அன்னைக்கு
அதாவது இவர் ந இவர் நடைபோட எதிரிகள் பயப்படுகிறார்கள், குறிப்பாக பாஜக பயப்படுகிறது.
தெரில.
சரி சரி நம்ம அடுத்த செக்மெண்ட் போவோம்.
உச்சநீதிமன்றம் வந்து நாய்கள் மீது சில கருத்துக்கள் சொல்லியிருக்கு. முக்கியமாக திருநாய்கள் மீது.
ம் ஓகே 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 புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் திருநாய் தான் சொல்கிறேன். அது வந்து பலத்த சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு நாடு முழுவதும்.
ம்
வி கே பிஜு அப்படிங்கிற வழக்கறிஞர் பிரதர், கேரளாவை சேர்ந்தவர். இவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தார்.
ம்
என்னன்னா, கேரளாவில் திருநாய்கள் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது, அதோட தொல்லைகள்னால விபரீதங்கள் நிறையா நடக்குது, ஆக்சிடென்ட் நிறையா நடக்குது.
ம் ம் ம்
குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த ஒரு வருடங்களில் பன்னெண்டு பேர் இந்த நாய்க்கடினால இறந்து போயிருக்காங்க. அதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு உத்தரவு போடணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருந்தாரு.
ம் ம்
விசாரித்த நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, மகேஸ்வரி இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் யாராவது தெருநாய்க்கு சோறு போடுவாங்கல்ல, அவங்க தான் அதோட தடுப்பூசிக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும்.
ம்
யாராவது கடிச்சு வச்சதுன்னா அவங்களுடைய மருத்துவ செலவுகளையும் அந்த திருநாய்க்கு சோறு போடுறவங்களாம் வந்து ஏற்றுக்கணுங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் தீர்ப்பு ஒன்றும் கொடுக்கல. தீர்ப்பு வந்து இந்த மாதம் இறுதியில் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, தெருநாய்களாக சோறு போட்டாங்கன்னா அவங்க தான் எல்லாம் பொறுப்புன்னு உடனே உடனே அதுவே வாயில்லா ஜீவன் அங்கங்கே போயிட்டு ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு அதுக்கே சில பேர் தான் மனம் உகர்ந்து ஏதோ சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதான் யாருமே
இப்போ அதுக்குமே வேட்டு வைக்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் பண்ணுதுன்னு வேதனையாக தெரிவித்தாங்க அந்த விலங்கின ஆர்வலர்கள்.
இல்லை, அது தீர்ப்பு இன்னும் வரல, கருத்து தானே சொல்லியிருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவே ஒழுங்காக யாருமே சோறு போடல அப்படிங்கிறனால தான் அதை கேட்டு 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 கத்தி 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 வெறி பிடிச்சி மாறி போயிடுச்சு.
அதே தான்
மறுபடியும் சோறு போடணும்னா நம்ம ஆட்கள் அதிகம் அவ்வளோ சீக்கிரம் போய் சாப்பாடு போடலாம். எனிவே எதுவாக இருந்தாலும் சரி கருத்து தான் சொல்லியிருக்காங்க, அதனால் பிரச்சனை கிடையாது, நல்ல முடிவு கிடைக்கும்.
அதே தான். ஆனால் நைட்டு தான் நாய் கத்தும். எப்பயுமே நாய் இருக்குல்ல பிரதர், நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன்.
ம்
நைட்டு போகிறப்ப ஆஃபீஸ் முடிச்சோ இல்லை படத்துக்கு போயிட்டோ வீட்டுக்கு போகிறப்போ அப்படியே பின்னாடி ஒடியாரும், ஏய் அப்படின்னு ஐயோ அண்ணா நீங்களா அப்படின்ட்டு ஓடி போயிடும்.
ம் ம் தமிழ் தெரியுமா? ஆ தமிழ் தெரியுமா?
சும்மா அது அது ஆக்ஷன் பண்ணுறதுதான் நாய்க்கு இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, தமிழ் பேசும் நாய். ஓகே ப்ரோ.
எந்த நாயை சொல்றீங்க?
இல்லைங்க, நம்மளோட ஏரியாக்குள்ளார இருக்கிற ஏரியா ஆங்கிலம் தமிழில் சொல்கிறேன். சரி ப்ரோ, அடுத்த கண்டென்ட் என்னன்னு பார்ப்போம்.
வெப்சீரிஸ் மாதிரி எபிசோடு எபிசோடா லென்த்தா போய்கிட்டு இருக்கிறது யாருடைய பஞ்சாயத்துனா ஓபிஎஸ் இபிஎஸ் பஞ்சாயத்து தான். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஆல்ரெடி நிறையா வழக்கு போயிட்டு இருக்கு உச்சநீதிமன்றத்தில். இன்னைக்கு ஒரு வழக்கு, என்ன வழக்குன்னா சாவி வழக்கு.
கீ கொடுக்குற மேட்ரு, கீ கொடுத்த பொம்மை.
கீ குடு, அதேதான் அந்த மேட்டர் இல்லை பிரதர். இது இது வந்து அதிமுக அலுவலகத்துல சாவி வந்து ஓபிஎஸ் கிட்ட இபிஎஸ் ஒப்படைச்சிட்டாங்களே, அதனால ஓபிஎஸ் கோவமாய் உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாரு.
ஓ இது ஆ. ம்.
சாவி எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து எனக்கு தான் கொடுக்கணும்னு அவர் ரெண்டு மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அங்க.
ம். எனக்கு தான் இருக்கு, என் பக்கம் தான், அதான் உங்களை கட்சி விட்டு நீக்கிவிட்டோம்ல அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு.
அதேதான்.
இன்னைக்கு நடந்திருக்கு உச்ச நீதிமன்றத்தில். அங்கே வந்து இவர் என்ன சொல்றாரு, அதே கேள்வி கேட்குறாங்க, ஏப்பா நீங்கள் தான்ப்பா உங்களை தான்ப்பா நீக்கியாச்சு, அப்புறம் எதுக்கு பிறகு எதுக்கு உங்களுக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இவர் சொல்லியிருக்காரு.
ம்
இல்லைங்க ஒருங்கிணைப்பாளருங்கிற அடிப்படையில் ச நான் அலுவலகத்துக்கு போகலாம் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு.
ம் ம்
அப்படியே போயிட்டே இருக்கு பஞ்சாயத்து.
சரி, ஓ அலுவலகத்தை பூட்டு வச்சது யாரு? எந்த மகராசன்? ஓபிஎஸ் தானே. அவர் தான் க கட்சி ஆஃபீஸ்க்குள்ள போனாரு, பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சு.
ம்
இதுல வேற என்ன வாதிட்டுறாங்கன்னா, இவர் அங்கே போனதுனால தான் பஞ்சாயத்தாகி அங்கேயே பூட்டினாங்க அப்படிங்கிற.
ம்
ஓபிஎஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அலுவலகத்துக்குள்ள எந்த பஞ்சாயத்து நடக்குது, வெளியே தான் பஞ்சாயத்து நடந்துச்சுன்னு ஒத்துக்கிறாரு இப்போ ஓபிஎஸ் உச்சநீதிமன்றத்தில்.
வெளியில தான் பிரச்சனை நடந்திருக்கு.
வெளியே தான் பிரச்சனை நடந்துச்சு, அதிமுக அலுவலகத்துல பிரச்சனை நடக்கல, அதனால சாவி கிட்ட தான் கொடுக்கணுங்கிறாங்க.
அவர் என்ன ப்ரூவ் பண்ண போறாரு, பண்ணுவார் பாவம்.
இப்போ சாவி வச்சுட்டு என்ன?
தேனி, பெரியகுளம், சென்னை, டெல்லின்னு இப்படி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்காப்புல சூறாவளி மாதிரி.
ஆமா,
கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாமக ஆட்சி அமைப்பது உறுதி, அன்புமணி ராமதாஸ்.
அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு.
புரட்டாசி மாதம் அசைவம் உண்பதை தவிர்க்க வேண்டும்.
நான்சென்ஸ், உங்களுக்கு தான் இது புரட்டாசி மாதம், எனக்கு இது அக்டோபர் மாதம்.
இது செப்டம்பர் மாசம் ப்ரோ.
இல்லை, அவர் மீமில் இப்படி போட்டிருக்காரு.
ஓகே. மீ எங்க அப்பாவும் என் ரேங்க் கார்டை ஒரு மணி நேரம் தான் பார்ப்பாரு.
டியூட், ஆ ஏன் நீ வாங்கின மார்க்கை பார்த்து சந்தோஷப்பட்டு பார்த்துட்டு இருப்பாரா?
இல்ல அவர் போடாமலே அவர் சைன் அதுல எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு இருப்பாரு. இது எனக்கு அனுபவம் இருக்குப்பா. உங்களுக்கு?
ஜீரோ மார்க்குக்கெலாம் சைன் போட முடியாதுல்ல.
பயணிகள் மறந்து சென்ற சில்லறையை வைத்திருக்கும் நடத்துனர்கள்
ஒரு வகையில் பாக்கிய வான்களே.
இந்த பாக்கியை வச்சு வார்த்தையா விளையாடிருக்காங்க. பிரதர், யாருக்கு விருது தரலாம்னு ஆசைப்படுறீங்க?
அதுக்கு முன்னாடி உண்மையிலேயே நம்ம விருதுக்கெல்லாம் விருதாக இருக்கிறவர் நமக்கெல்லாம் நம்மளை மாதிரி கோடான கோடி பேருக்கு வந்துட்டு ஒரு வரப்பிரசாதமாக இருந்து அப்படியே நம்மளெல்லாம் ஹாப்பியாக வச்சிருக்கிற ஒருத்தர். நமக்கு இப்போ கூட மீமில் வந்துட்டு அவர் தான் அதிகமாக வந்தார்.
நான் மீம்னாலே அவரு தானே, கண்டுபிடிச்சிட்டேன் யாரை பத்தி பேசுறீங்கன்ட்டு.
அவர் தானே நம்முடைய வைகை புயல் வடிவேலு அவர்களுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள் பிரதர்.
உண்மைதான் பிரதர், நம்ம இம்பர்ஃபெக்ஷன் வாழ வச்சுட்டு இருக்கிறது அவர் தான். அவருடைய வார்த்தைகள்லாம் எடுத்து போட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
உண்மையில அவரால் தான் நமக்கு வந்து சோறு கிடைக்குது, சோறு அப்படின்னு எங்கே போனாலும் மனுஷன் அவரால் தான் நாட்டில் பல பேர் வந்து, அவர் இல்லைன்னா பல பேர் மனநோய் வந்திருப்போம் சிபி.
ஆ, உண்மைதான். இளையராஜாவும் ஏஆர் ரகுமானும் வைகை புயல் இல்லைன்னா பாதி பேர் இங்கே வந்து மனநோய்க்கு தான் உள்ளாகி இருப்பாங்க.
ம் ம்
ஓகே, வைகை புயலுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்ம தெரிவிச்சுக்கிட்டு அவார்டு வந்து Modi-க்கு போயிடலாம்.
வாழ்த்துக்கள். ம் ம் ஓ, ஆயிரத்தி இரநூறு ப்ரோ, மனப்பாடம் பண்ண நான்.
அவரோட பொருட்கள்லாம் ஏல விடுறாருல்ல, ஆயிரத்தி நூறு பொருட்களா? ஆயிரத்தி இரநூறு பொருட்கள்.
ஆ,
ஓகே, அதனால ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்னு அவருடைய பொருட்களை ஏலம் வர்றதுனால அதே நம்ம கொடுத்துடலாம்.
மூணு தரம் ம்.
இங்கு விற்கப்படும்னு சொல்லிட்டு வடிவேலோட காமியும் கொடுக்கலாம் அந்த இடத்துல, இங்கு விற்கப்படும் அப்படின்ட்டு.
ம். அதுலயே கொடுக்கலாமா அதை? ஆ, வடிவேலையே கரெக்டாக அவரை கொண்டு வந்து நம்ம நிறுத்துறோம்ல. ரெண்டு பேருக்கும் இதில் ஏதோ ஒரு குறியீடு இதாகுது.
ஆமா, அதேதான் பிம்பிலிக்கு ரெண்டு தரம்.
பிம்பிளிக்கு பெலாக்கியா? இல்லை இல்லை, ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரத்தில் அப்படி தானே வரும்.
அது பிம்பிலிக்கு பிள்ளாவே வேற காமெடி.
வேற காமெடியா இது வேறயா? சரி, என்ன பண்ணுறது, ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே வந்திருக்குமா.
கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க பிரதர்.
தம்பியை பார்த்த உடனே ஒரு செம்ம சந்தோஷம்.
சந்தோஷம். ஆமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நீண்ட நெடிய நாட்கள் கழித்து உங்களோட ஷோ பண்றதை நினைச்சு.
ம், சீக்கிரம் முடிச்சனாலா
ஓகே, கருத்துரை பகுதியில் ஷோ பற்றி கருத்தை வந்து தெரிவிங்க.
நம்ம ஃபர்ஸ்ட்ல பேர் மாற்றி சொன்னனால நீங்கள் கருத்துரை அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப முயற்சி பண்ணீங்க.
கழிப்பிலி.
ஆனாலும் நாங்கள் வந்து அதை வரவேற்கிறோம்.
ஓகே, நன்றி.
தமிழில் பேசி தமிழ் படுத்தி.
ஆமா,
சரி, உங்களோட இனிய கருத்துக்களை வந்து கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செஞ்சிருங்க.
நன்றி, நன்றிகள்.
நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
Se.Tha Elangovan உங்கள் சகோ.
ஒரே மாதத்தில் ஐந்து முதல் இருபது கிலோ வரை எடை குறைக்கலாம். எவ்வித ஆர்டிபிஷியல் சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் இயற்கை முறையில் உடல் எடை குறைப்பில் உலக சாதனை படைத்த Paramaguru fitness weight loss centre, true one way weight loss challenge program. Get fit, stay fit. Kilpauk, Chennai.